இந்த ராமர் திறப்பு கோயில் பூஜை விழாவில் காங்கிரஸ் புறக்கணித்ததை நீங்க எப்படி பார்க்க?
காங்கிரஸ் புறக்கணித்தது மிகப்பெரிய தவறு. இந்திய கூட்டணி புறக்கணித்தது மிகப்பெரிய அளவில் தவறு. இந்து மக்களுடைய மிகப்பெரிய அளவில் ஒரு எதிர்ப்பை சம்பாதித்திருக்காங்க. இந்த எதிர்ப்பு வந்து எப்படின்னா வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய அளவில் அது பிரதிபலிக்கும். எப்படி சார் ஒரு இந்து நாடு, இந்து இது இது வந்து இந்து நாடுன்னு சொல்ல வேண்டாம், என்னன்னு சொல்ல, சர்வ மதத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு நாடு, அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் பெரும்பான்மை மக்கள் கொண்ட ஒரு இந்துக்களை கொண்ட நாடு. இந்த இந்துக்களால் நம்பப்படுகின்ற ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு ராமருடைய திறப்பு விழா, இதற்கு இஸ்லாமியர்கள் கூட புறக்கணிக்க மாட்டாங்க, கிறிஸ்துவர்கள் கூட புறக்கணிக்க மாட்டாங்க. ஏன்னா இது நூற்றி முப்பது கோடி மக்களுடைய சந்தோஷம். அதில் சின்ன ச அசம்பாவிதங்கள் இருக்குது, கஷ்டங்கள் இருக்குது, கஷ்டங்கள் இருக்குது, எல்லாம் இருக்கட்டும். அது இருந்தாலும் இதை புறக்கணித்தது தவறு. அது மட்டும் இல்லாமல் திமுக என்ன சொல்லியிருக்கு, இளைஞரணியினுடைய தலைவர் ஸ்டா மந்திரி உதயநிதி ஸ்டாலின் என்ன சொல்லியிருக்காருன்னா, இஸ்லாமியர்களுடைய வழிபடும் தலமான மசூதியை இடித்து அங்கு ராமர் கோயிலை கட்டியதால் நாங்கள் புறக்கணித்தோம் சொல்வது ஏற்க முடியாது. அப்போ பிஜேபி என்ன சொல்கிறான், அங்கே ராமர் கோயில் இருந்தது, அதை இடிச்சிட்டு தான் இவங்க மசூதி கட்டியிருக்காங்க, அந்த மசூதியை இடிச்சிட்டு எங்கள் இடத்துல கட்டினதை இடிச்சிட்டு நாங்கள் வர்றோன்னு சொல்கிறது அதுவும் ஏற்கத்தக்க வாதம் தான். உதாரணத்திற்கு இரண்டு ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தோன்றியது கிறிஸ்துவம், ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன் தோன்றியது இஸ்லாமியம், இஸ்லாமிய மதம்.
கிறிஸ்துவ
இப்படி இருக்கும்போது ராமர் என்பது எத்தனை ஆண்டு காலம் முன்னாடின்றத சமயம், சைவம், வைணவம், பௌத்தம், சமணம், இந்த அத்தனை சமயத்திலேயே இருந்த ஒரு இடம், இருந்த ஒரு நாடு இப்போ இந்துன்னு என்று அழைக்கப்படுகின்ற ஒரு சொல்லாடல்.
தெரியல, வைணவம், பௌத்தம், சமணம்,
இது இந்துன்ற சொல்லாடல் பழசா புதுசான்றது ஒரு தனி வாதம், அதில் போக வேண்டாம்.
நம்ம அது விவாதம் வேற.
இந்துன்னு வந்தாச்சு. அப்படி இருக்கும்போது நீங்கள் அவர்களுடைய நம்பிக்கை பெற்ற ஒரு ராமருடைய கோயிலுக்கு நீங்கள் போய் புறக்கணிப்பது ஏற்றுக்கொள்ள முடியாதது. அப்போது ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் இருந்த ஒரு கடவுளை அங்கே இருக்குன்னு சொல்கிறதுல அதை எப்படி நீங்கள் மறுக்க முடியும்? அது சந்தேகத்திற்குரியதாக இருந்தாலும் மீண்டும் சொல்கிறது தான், ஒரு குடும்ப விழா, அதில் ஒருத்தருக்கு பிரச்சனைன்னு சொல்லி ஒருத்தர் மேலே குறை இருக்குன்னு சொல்லிட்டு அந்த குறையை பெரிதாக்கி நீங்கள் அந்த குடும்ப நிகழ்ச்சிக்கு போகாமல் இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு இப்போ பார்க்குறவங்களுக்கு அந்த குடும்பத்துக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனைன்றது தான் ஒரு கேள்வியாக தோணுமே கண்டி அதெல்லாம் நியாயமே கிடையாது.
சரி,
இவங்க போயிருக்கணும்.
இல்லை, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா முகலாயர்கள் வந்த காலகட்டத்தில் யாரும் வந்து இந்திய சொத்துக்களை கொள்ளையடித்து சென்றார்கள். பாபர் வந்ததுக்கு அப்புறம் அந்த பானிபட் போர் நடந்ததுக்கு அப்புறம் தான் அங்க ஒரு மசூதிங்கிற
அவங்களுடைய பின்னணி எட்நூத்தி ஐம்பது ஆண்டுகள் தான் சார்.
ஆஹ் இல்ல சார், அந்த ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி நாலு இந்த பானிபட் போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவர் இங்கேயே தங்கி இந்த இதெல்லாம் அந்த மசூதிகள்லாம் அப்பதான் வருது.
ஆ வருது, ஒண்ணுமே கிடையாது.
அதுக்கு முன்னாடி இவங்க கொள்ளையடிச்சுட்டு தான் போயிட்டு இருக்காங்க.
ஆமாம், அவ்வளோதான்.
இப்போ
அவங்களுடைய ஆட்சிகள் நடத்தும் போது தான் அந்த மாற்றம் வருது.
தான் இதை கட்டுறாரு. இது இப்ப அந்த தொல்லியல் துறை ஆய்வு பண்ணியிருக்கு சார்.
இன்னும் இன்னும் ஒன்னே ஒன்று சொல்றேன், நீங்க இதை கேளுங்க.
இருங்க, இதை சொல்லி தொல்லியல் துறையில ஐம்பத்தி நாலு பேர்ல ஒரு ஐம்பது கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம் இஸ்லாமியர்கள் தான் அதுல ஈடுபட்டிருந்தாங்க.
ம் அவங்களே சொல்றாங்களே, இருக்கு இருக்கிற வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க.
தொல்லியல் தொல்லியல் ஆய்வுல என்ன சொல்றாங்கன்னா, அங்க இருக்கு, அது நீங்க ராமர்னு சொல்ல வேண்டியதில்லை, அங்க இந்து கோயில் இருந்திருக்கு, அது ராமரா இருக்கோ ஏதோ இருக்கட்டும், ஆனா கோயில் இருந்திருக்குன்னு சொல்றாங்க.
கோயில் இந்து கோயில் இருந்ததுன்னு தான் சொல்றாங்க. ஏதோ இருக்கட்டும்
அப்படிப்பட்ட பேசி தொல்லியல் துறைய ஆஹ் சொன்னதை கேட்காம கோயிலை இடிச்சிட்டு கட்டணும்னு சொன்னது தவறு தானே?
சார். எட்டுநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து இங்கே இஸ்லாமே கிடையாது சார். அப்படி இருக்கும்போது அதாவது நான் என்ன சொல்றேன்னா, இந்த இப்பொழுது இருக்கின்ற இந்தியாவில் இருக்கின்ற அத்தனை கிறிஸ்துவர்களும் அத்தனை இஸ்லாமியர்களும் ஒரு படி மேலே ஏறி சொல்றேன், அனைவரும் இந்துக்களே.
உண்மைதான். அது வந்து
எட்டுநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி அவங்க இந்துக்கள். அவங்களுடைய மதம் அவங்களுடைய சொந்த விருப்பத்தில் அவங்க மாறிக்கிட்டாங்க. கிறிஸ்துவர்கள் முந்நூறு நானூறு ஆண்டுகளுக்கு முன்பே மாறினாங்க.
பல்வேறு காலகட்டங்கள் அவங்கள மாற்றிருச்சு
காலம் மாற்றி மாறு மாற்றினாங்களோ மாறிட்டாங்களோ அது அவங்களுடைய.
சூழல்.
ஆமாம். இப்போ வந்து இந்தியன் ஏர்லைன்ஸில் இந்தியன் ஏர்லைன்ஸில் மாமிசம் தரக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு சட்டம் சட்டம் போட்டிருக்காங்க.
ஆமா சார், அது ஆ கருத்து சட்டம்
அதை நீங்கள் ஏற்கிறீங்களான்னு பலர் கேட்குறாங்க. அதை நான் மறுக்கிறேன், ஏற்கிறேன், ஏற்கக்கூடாது. ஏன்னா ஒரு இந்து பெரும்பான்மை கொண்ட இந்த நாடு, சர்வ மதத்தையும் ஏற்றுக்கொண்ட ஒரு நாடு, பல உணவு பழக்கங்களை கொண்ட ஒரு நாட்டில் ஒரு விமானத்தில் அசைவம் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிற அதிகாரம் அவர்களுக்கு கிடையாது.
சட்டம்
என் உணவை நான் தான் நிர்ணயம் பண்ணணும், யோசிக்கணும்.
அதை நீங்க நிர்ணயம் பண்ணக்கூடாது.
ஆனால் நான் வந்து சங்கியும் கிடையாது, ஆர்எஸ்எஸும் கிடையாது, பிஜேபி பிஜேபி தப்பு பண்ணாலும் தப்பு தான், காங்கிரஸ் தப்பு பண்ணாலும் தப்பு தான், எந்த கட்சி தப்பு பண்ணாலும் தப்பு தான். சிறப்பு செஞ்சால் அவங்கள வாழ்த்துவதே என்னுடைய கடமை. நீங்கள் பிடிக்காத கட்சின்னு வைங்க, நீங்கள் ஒரு சிறப்பு செய்றீங்க, அதுக்கோசம் நான் அதை கணிச்சிக்க முடியாது, கணிச்சிக்க முடியாது. ஏன்னா நான் ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ள வேண்டாலும் இல்லை என்றாலும் நீங்கள் செய்த பணி சிறப்பு, அந்த சிறப்பை நான் ஏற்கணும். அதே அந்த ஏர்போர்ட்டில் வந்து உடனே என்ன பண்ண, மத்திய அரசு தலையிட்டு இந்தியன் ஏர்லைன்ஸ் நிற்கின்றேன். அதில் உணவு அசைவ உணவையும் பரிமா பரிமாறுவதற்கு உடனடியாக அரசு நடவடிக்கை எடுக்கணும்.